என்று சொல்லியிருக்காரு பாருங்கண்ணா. இவர் என்ன பண்றது? Okay super sister. ஆமா பிரின்சஸ்ண்ணா, நீங்க பண்ணின அமௌண்ட் எல்லாம் அங்கே எல்லாம் போயிடும்.
அதே மாதிரி சமயபுரத்தில்
500 சொல்கிறாங்கன்னா 500 பேர் இருக்காங்கன்னா கூட தானே வர்றாங்க. வியாழக்கிழமைனா செம்ம விசேஷமாக இருக்கும் அந்த கோயில். எவ்வளோ ஆகும்னு தெரியல அமௌண்ட்டு. நான் போயிட்டு ஒரு வாரம் போய் விசாரிச்சுட்டு வந்துடணும். விசாரிச்சுட்டு வந்தால் தான் அந்த அமௌண்ட் எவ்வளோ வருதுன்னு கரெக்ட் பண்ணி நாங்கள் கொடுக்க முடியும். கொடுத்துட்டா அவங்க எல்லாம் சமைச்சு எல்லாம் ரெடி பண்ணிடுவாங்க. நம்ம போய் சாப்பாடு போடுறப்ப மட்டும் நம்மளை கூப்பிடுவாங்க.
அதே மாதிரி சமயபுரத்தில் இந்த ஒரு 50 பேர்த்துக்கு சாப்பாடு.
சமயபுரத்துக்கு வேற அங்கே வேற. என்ன அண்ணி உங்கள் தம்பி பக்கமே பேசுறீங்க, என் கூட பிறந்த அக்காவை நீங்களா இருந்தா இப்படி பேசுவீங்களா? ஐயோ நான் அப்படி சொல்லலையம்மா, நான் அப்படி சொல்லலம்மா. எனக்கு ரெண்டு பேருமே முக்கியம் தானம்மா. ஹாய் கஜா, வணக்கம். ஏன் ராஜசேகர்? கஜா ப்ரோ மெம்பர்ஷிப் போட சொல்லுங்க, காணாம போயிடுவாங்க. ஆதிரா சொல்லுது பாரு, மெம்பர்ஷிப் போட சொன்னா கஜா ப்ரோ காணாம போயிடுவாரு. கரெக்டு, கரெக்டான கொஸ்டின்மா ஆதி பாப்பா, கரெக்டு. மூதேவி மூத்த தேவி, நம்ம ஊர் காடு தவ்வை, கூகுள பாருங்க. அப்படியா? Okay okay. பிரேமனா உங்கள் நல்ல எண்ணத்திற்கு வாழ்த்துக்கள். நான் உங்கள் நல்ல எண்ணத்திற்கு வாழ்த்துக்கள். நான் 10ஆம் தேதி பேங்க் கார்டு சரி பண்ணியே உடன் முதல் சூப்பர் சாட் உங்களுக்கு தான். நன்றி நன்றி பிரேமண்ணா, நன்றி பிரேமண்ணா. இந்த மாதம் எப்படியா மந்த்லி எப்படியா ஏர்ன் பண்ணிடணும். நான் $100 பண்ணிட்டேன்னா அடுத்த மாதம் வந்து பணம் வந்துடும். அடுத்த மாதம் வந்து பண்ணிடணும், அன்னதானம் பண்ணிடணும்னு இருக்கேன். Okay super Prem bro, thank you thank you பிரேமண்ணா, நன்றி பிரேமண்ணா. கஜா ப்ரோ நீங்கள் சூப்பர் சாட் பண்ண மாதிரி நேற்று காணோம் அண்ணா. இப்போ நம்ம பாப்பா சொல்லிச்சு பார்த்தீங்களா, மெம்பர்ஷிப்புன்னு சொல்லுங்க கஜா வந்து காணாம போயிடுவாருன்னு. அந்த மாதிரி தான் ரெகுலராக நடந்துட்டு இருக்கு, அந்த மாதிரி தான் அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. கஜா ப்ரோ சூப்பர் சாட்டு, இன்னைக்கு சூப்பர் சாட்டு பண்ணுறீங்க கஜா ப்ரோ. நீங்கள் பண்ணுற அமௌண்ட்டு ஒரு பகுதி கோயிலுக்கு போயிடும், சரிங்களா? Dream is over dear. ஆமா ஆதிமா, ஆமா ஆமா. அடுத்த வாரம் போனால் கேட்கலாம் இல்லைப்பா? அடுத்த வாரம் வியாழக்கிழமை போனோம்னா கேட்டு வந்துடும். எவ்வளோ அமௌண்ட்டு இருக்குன்னு சொல்லியிருந்தாங்கன்னா நம்ம அந்த அளவு ரெடி பண்ணிடுவோம்.
நான் தூங்க போகிறேன்.
தூங்குறியா? எனக்கு தலைவலி. ஆனால் ஜாலியாக இருக்குது பேசுறது இன்னைக்கு. இன்னைக்கு நல்லா இருக்கு, இன்னைக்கு ஜாலியாக இருக்குது.
கரெக்டாக 1 மணி இருக்கு.
1 மணிக்கா? மணி 11:30 ஆகுது.
ஆமாம்.
இருந்தாலும் சரி, நீ இருக்கிறாங்க வீட்டுக்கு கீழே போனாலும் சரி, மொபைல் தண்ணி ஊற்ற முடியாது.
சரி, உன் ஃபோன் மட்டும் இங்கே செத்த கொடுத்துரு.
ஏன்?
உன் கொடு ஒரு நிமிஷம். All dreams will comes true one day Aadhira. Gaja bro ஓடிட்டாருன்னு நினைக்கிறேன். இல்லை ஆதிமா சொன்ன மாதிரி இப்படி ஹாப்பியாக இருக்க, பட் டேடு ஞாபகம் இருக்கு. விடுமா விடுமா, கண்டிப்பாக சரியாயிடுவார். சரியா? நாங்களாம் வேண்டிக்கிறோம், கண்டிப்பாக சரியாயிடுவார். கஜா புயல் இப்போ ஆந்திரா பக்கம் போயிடுச்சாம். போயிடுச்சா?
ஒரு நிமிஷம்.
கஜா கஜா அண்ணா லைவ்ல இருக்கீங்களா? ஓடிவிட்டாரு பார்த்தீங்களா? ஆந்திரா பக்கம் ஓடிவிட்டாரா? ஆதிரா சொல்ற மாதிரி மெம்பர்ஷிப் கேளுங்க, உடனே ஓடி போயிடுவார், காணாம போயிடுவார்னு சொல்ற மாதிரி காணாம போயிட்டாரு. ஐயோ, ஏன் இப்படி பண்றாரு கஜா ப்ரோ? எங்க ஆந்திரா பக்கம் ஓடிட்டீங்களா கஜா ப்ரோ? சைலண்ட் வாட்சிங் ஆயிடுவாரு கஜா ப்ரோ சொன்னோன்னே. What time the same does not happen dear. எனக்கு மணி 2 ஆகிறது. லைவ் முடியும் வரை நான் இருப்பேன். ஓகே பிரேமாண்ணா, ஓகே பிரேமாண்ணா. 2 o'clock live முடிச்சிடலாம். ஒரு ஹாஃப் அன் அவர் அண்ணா, சரிங்களா? 2 o'clock live முடிச்சிடலாம். இன்னைக்கு ஜாலியாக லேட்டாக வந்துட்டாங்க எல்லாமே. கொஞ்சம் முன்னாடியே வந்தாங்கன்னா இன்னும் ஜாலியாக பேசிகிட்டு இருந்திருப்பாங்க. இன்னைக்கு இந்த ஜப்பானை மட்டும் காணும், ஜப்பானை ஆளை காணும், பீட்டர் அண்ணாவை காணும், நம்ம பீட்டர் அண்ணாவே காணும். மிஸ்ஸிங் கஜா பிரதர். ஐயோ, மிஸ் ஆயிட்டார் ஆதிராமா. சூப்பர் சாட்டுன்னு சொன்ன உடனே ஆளு.